நீங்கள் பார்த்து கொண்டே இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லியை போலீஸ் அரெஸ்ட் பண்ண வந்துடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் போலீஸ் ஒரு பக்கம் கூட்டின்னு போயிடுறாங்க. அதே சமயத்தில் இந்த ராஜேஸ்வரி இருக்கால, அவர் இருந்துன்னு ஒரு பக்கம் சும்மா இருப்பாளா? நான் சாட்சி சொல்கிறேன், ரேணுகாவை தள்ளி விட்டது, ரேணுகா உயிர் போக காரணமாக இருந்தது இந்த மல்லி தான் அப்படின்னு சொல்லிட்டு ஆதாரங்களோட நான் நிரூபிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு டைரெக்டாக கூட்டின்னு போகிறாங்க. பார்த்த சாட்சி நாங்கள் இருக்கேன். இப்போ வந்து ரேணுகாவுக்கு சுயநினைவு திரும்பலாம் நான் அவகிட்ட ஏதோ ஒன்று கேட்கலாம். அவள் இப்போ உயிருக்கே போராடின இருக்கா, அவள் உயிர் போன கணக்கு தான். இந்த மாதிரி ஒரு தருணத்தில் நாங்கள் என்ன பண்ண முடியும்? எங்ககிட்ட எவிடன்ஸ் எவிடன்ஸ்னா நாங்கள் என்ன எவிடன்ஸை கொடுக்கட்டும்? தள்ளி விடாமல் ஒருத்தருக்கு எப்படி இவ்வளோ பெரிய காயம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி மேலே கேள்வி ஒரு பக்கம் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த கேள்வி ஒன்று ஒன்று நறுக்கு நறுக்கு நறுக்குன்னு இருக்குது. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் குழப்பத்தில் குழம்பி போயிட்டு என்னடா இது நமக்கு வந்த சோதனை, நம்மளை மட்டும் ஏன் கார்னர் மேலே கார்னர் பண்ணி அடி அடின்னு அடிச்சுனே இருக்காங்க, இந்த உலகத்தில் நம்ம சந்தோஷமாக இருக்கிறது இந்த உலகத்தில் யாருக்குமே பிடிக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அது உண்மைதாங்க. நம்ம மல்லி இருக்காங்களே அவங்க இருந்துன்னு பாவம் புண்ணியம் அதிகமாக பார்ப்பாங்க, எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லதே நினச்சின்னு இருப்பாங்க. இந்த மாதிரி நல்லதே நினச்சின்னு இருந்தால் வாழ்க்கையில் நீ அடி மேலே அடி வாங்கி தான் ஆகணும். ஏன்னா நீ பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் உன்னோட நல்லதுக்கு கரெக்டாக நீ அடித்தளமாக இருக்குன்னு சொல்லிட்டு திங்க் பண்ணுற. ஆனால் அப்படி இருக்காது. ஆனால் அப்படி எதுவும் இருக்க போகிறதில்ல. அதே சமயத்தில் நம்ம விஜய் இருந்து நான் உன்னை நம்புற மல்லி அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷன் வரையும் வந்து ரேணுகா என்னோட முதல் மனைவி தான், அதுக்காக நான் க இதை வா இந்த கேஸை வந்து நான் வாபஸ் வாங்கிக்கிறேன், இதுக்கும் மல்லிக்கு எந்த சம்மந்தம் இல்லை. ஹலோ சார், நீங்கள் சொல்கிறதெல்லாம் நாங்கள் நம்ப முடியுமா? இந்த காலத்தில் எந்தெந்த மாதிரியெல்லாம் நடந்துன்னு இருக்குது தெரியுமா? ரெண்டாவது ம மனைவி கல்யாணம் பண்ணின்னு முதல் மனைவி எப்படின்னு தீர்த்து கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை பேர் நினச்சின்னு இருக்காங்க. முதல் மனைவியை தீர்த்து கட்டு ரெண்டாவது கல்யாணம் பண்ணுறவங்க இருக்காங்க. என்ன உன் மனைவி நீ இறந்துட்டான்னு சொல்லிட்டு ரெண்டாவது கல்யாணம் பண்ண, இப்போ உனக்கு முதல் மனைவி வந்து தொந்தரவாக இருக்கா, இவளை வச்சுன்னு உன்னால் காப்பாற்ற முடியல, அந்த காரணத்தினால சரி ஓகே இவ இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உன்னோட ரெண்டாவது மனைவி நினச்சிருக்கா, நீயும் அதுக்கு சப்போர்ட் பண்ணி இப்போ வந்து உன் மனைவியை காப்பாற்றலாம் இந்த மாதிரி வந்திருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாமல் ஒரு பக்கம் கூனி குருவி போய் நின்று இருக்காரு நம்ம கௌதவி விஜய். என்னடா இது, நம்ம என்னடா தப்பு பண்ணோம், வாழ்க்கையில் எந்த ஒரு தப்பும் பண்ணல, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நினச்சோம், ஆனால் நமக்கே இந்த மாதிரி ஏன் கடவுள் சோதனை மேலே சோதனை கொடுத்துனே இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் விஜய் சோதனையில் உக்காந்து வேதனையில் கதறி கதறி அழுதுன்னு இருக்காரு. என்ன விஜய் பண்ணுறது, நீங்கள் எல்லாமே நல்லதை தான் பண்ணுறீங்க, ஆனால் உங்களை சுற்றி உள்ள ஆட்கள் எல்லாருமே ஒரு பக்கம் உங்களை எப்படியாவது அழிச்சிடணும், நீங்கள் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சின்னு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சொசைட்டியில் எப்படி வாழ போகிறீங்கன்னு சொல்லிட்டு தெரியலைங்க. ரொம்பவே ஒரு க கஷ்டமாக தான் இருக்குது. அதே சமயத்தில் வெண்பா இருந்துன்னு என் மல்லியம்மா இதெல்லாம் பண்ணியிருக்க மாட்டாங்க, என் மல்லியம்மாவை ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அழ ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் மல்லி குற்றவாளின்னு சொல்லிட்டு அங்கே நிரூபணம் ஆயிடுச்சு. ஏன்னா சாட்சி ரெண்டு பேர் இருக்காங்க, இவங்க ரெண்டு பேருக்கிட்டே காலில் கையில் விழுறாங்க. ஆனால் அந்த சமயத்தில் அவங்க சொன்ன ஒரே வார்த்தை தான், ஓகே நான் ஒத்துக்கிறேன், இதுக்கு மேலே உங்களுக்கு எந்த ஒரு தொந்தரவும் வராது, நாங்கள் சாட்சியாக இருக்க மாட்டோம், உங்களை காப்பாற்றுறதுக்கு நாங்கள் முடிஞ்ச வரைக்கும் உதவி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் அந்த சொத்து இது எல்லாமே நீ என் பேருக்கே முழுசாக மாற்றி விட்டுறணும், நீயா சட்டப்பூர்வமாக எனக்கு கொடுக்குற மாதிரி இருக்கணும், அப்படி கொடுக்குறியா சொல்லு, நான் இப்போவே இதெல்லாம் வாபஸ் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் சரி ஓகே இது நல்ல விஷயமா தானே இருக்குது. இதனால் நமக்கும் ஒரு பக்கம் பயன் இருக்குது. நம்ம மல்லி உயிரை காப்பாற்றிடலாம். நமக்கு சொத்தா முக்கியம். இவ்வளோ நாள் சொத்து இல்லாமல் இருந்துட்டோம். இந்த சொப்பு சொத்து இல்லாமல் நம்மளால் இருக்க முடியும். இந்த சொத்துக்காக நாம ஏன் இப்படி அடிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுக்கிறாங்க. இந்த ஒரு முடிவு நல்ல முடிவாக இருக்குமா, இல்லை இதுக்கு மேலேயும் நம்மளால் முடிஞ்ச எஃபெக்டை நம்ம போடலாமா அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகள் ஒரு பக்கம் வந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த முடிவு தாங்க ரொம்பவே சரியான முடிவு. இந்த முடிவால் நம்ம விஜயோட வாழ்க்கை எங்கேயோ போக போகுது. அது மட்டும் இல்லாமல் அதே சமயத்தில் நம்ம கதிரேசன் வந்து இந்த கேஸ் கொடுத்தது வந்து ராஜேஸ்வரி, ரஞ்சிதம் இவங்க ரெண்டு பேர் மேலேயும் ரிட்டர்ன் கேஸ் போடுறாரு. இவங்க ரெண்டு பேரும் தான் இது எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு கேஸை போடுறாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆமாம் என்னோட பொண்ணு சாவறதுக்கு காரணமே ராஜேஸ்வரி தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சுடரி கண் முழிச்சு எல்லாம் உண்மையும் சொல்லிடுறாங்க. இந்த மாதிரி நடந்தது எல்லாமே நான் போலியானவ தான், அந்த வீட்டுக்கு நான் வந்து அடக்கலம் தேடி தான் வந்தேன், எனக்கு வேறு வழி தெரியல, இப்போ நான் எல்லாம் உண்மையும் சொல்கிறேன், இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அந்த ராஜேஸ்வரி தான், அவள் தான் எல்லாத்தையும் பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி பக்கம் கேஸை திருப்பி போட்டா நம்ம சுடரி. சுடரி பண்ண விஷயத்தை இது ஒரு நல்ல விஷயம், இதுக்கும் விஜய்க்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆதாரத்தோட நிரூபிக்கிறாங்க. உடனே ரேணுகா ஆதாரத்தோட ஜெயிலுக்கும் போகிற போவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரேணுகா என்கிற சுடரி போக மாட்டாங்க. அவங்க நிம்மதியாக இனிமேல் வீட்டில் இருக்க போகிறாங்க. ஏன்னா அவங்க செஞ்ச விஷயம் ரொம்பவே நல்ல விஷயங்க, மிகப்பெரிய விஷயம். கெட்டவங்களா இருந்து நல்லவங்களா மாறுறது ரொம்பவே ஒரு ரேரான விஷயம். அப்படி மாறினா ரொம்ப நல்லா இருக்கும். அது போல் சுடரி மாறிட்டாங்க. ஆனால் நம்ம கதிரேசனா ஐயோயோ, கதிரேசன் பேச்சு என்ன, வீச்சு என்ன, உடை என்ன, ஆடை என்ன, அவரோட செல்வாக்கு என்ன அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இதே சமயத்தில் இதுக்கு நம்ம நிஷாவும் ஒரு பக்கம் உடந்தையா இருந்ததுனால நிஷாவை அடி அடின்னு அடிச்சு விட்டுறாரு. இது எல்லாமே என்கிட்ட ஃபஸ்ட்டு சொல்ல முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நான் என்னப்பா பண்ணிட்டோம், இந்த விஷயம் எல்லாமே தெரிஞ்சும் தெரியாத மாதிரி தான் நான் இருந்தாகணும், வேறு வழி இல்லை. இது எல்லாத்தையுமே எனக்கு தெரிஞ்சுன்னு சொல்லிட்டு நான் வெளியே காட்டினா அடுத்த செகண்டே எனக்கு தேவையானது எனக்கு கிடைக்காம போயிடும். அதனால தான்மா நான் இந்த மாதிரி பண்ணேன், என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. உன் மன்னிப்பை தூக்கி குப்பைத்தோட்டில் போடு, உன்னை மாதிரி ஒரு பொண்ணை பெத்தத்துக்கு நான் கேவலப்படுறேன், அசிங்கப்படுறேன், துக்கப்படுறேன், துயரப்படுறேன், வேதனைப்படுறேன்னு சொல்லிட்டு கதிரேசன் ஒரு பக்கம் ஃபீல் பண்ணி சொல்லிருக்காங்க. அதே சமயத்தில் நம்ம விஜய்க்கு அந்த உண்மையெல்லாம் தெரிய வந்தால் ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. எப்படியோ ஒன்று மல்லி தப்பிச்சிட்டாடா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம், வந்தனம், வருகத்தருகை.